ரெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம் வாசிங்க பார்ப்போம். நாள்தோறும் அவருடைய அக்கிரம கிரியைகளை கண்டு கேட்டு நீதியுள்ள தன்னுடைய இருதயத்தில் வாதிக்கப்பட்ட நீதிமானாகிய லோத்தை. அப்ப யார் இவரு? இவர் யாரு? நீதிமான். வசனம் சொல்லுது நீதிமான். ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் வாசிங்க. நோவா தன் காலத்துக்குள் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானுமாய் இருந்தான். அப்ப வசனம் தெளிவா சொல்லுது, நோவா என்னதான் இருக்கிறாரு? நீதிமான் தான் இருக்கிறார். ரெண்டு பேருமே எப்பேற்பட்ட காலத்தில் நீதிமான்கள். அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சோதோம் முழுக்க கெட்டு போய் இருக்கிறது, அதற்கு நடுவில் லோத்து நீதிமானாக இருக்கிறான். பூமி சகல பூமியும் கெட்டு இருக்கிறது, அதற்கு நடுவில் நோவா நீதிமானாக இருக்கிறான். ஒரு ஓமை உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். பைபிள்ல இயேசு கிறிஸ்து வந்து அத்தி மரத்துக்கிட்ட ஒரு காய் தேடுவார், பாத்தீங்கன்னா பழம் தேடுவார், கனி தேடுவார் இல்லையா? அப்போ வந்து அவர் பார்ப்பாரு. அந்த வசனம் அழகா சொல்லும், அது கனி கொடுக்கிற காலமாய் இல்லாதபடியினாலே அதுல கனி ஒன்றும் காணப்படவில்லை. இவர் வந்து என்ன பண்றாரு, அதுல கனி கிடைக்குதான்னு பாக்குறாரு. உங்களுக்கு எனக்குமே நல்லா தெரியும், நீங்க ஹோட்டலுக்கெல்லாம் போனீங்கன்னா சீசன் ஃப்ரூட்ஸ்னு ஒன்று வச்சிருப்பாங்க. அந்தந்த சீசன்ல என்ன செய்யும், கிடைக்கும். அந்த சீசன்ல கிடைக்காத ஃப்ரூட்டை கேட்டால் என்ன செய்யாது, கிடைக்காது. உங்களுக்கும் எனக்குமே இது தெரியும்னா சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு தெரியுமா தெரியாதா? நல்லா தெரியும். ஆனா அந்த சீசன் இல்லாத காலத்துல அதுகிட்ட வந்து என்ன செய்யறாரா ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு, கனி இருக்குதா என்று. இது அதோட அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவோடைய ஒவ்வொரு மூமெண்ட்டுக்கு பின்னாடியும் ஒரு ஸ்பிரிச்சுவலோடைய தாட் தான் இருக்கும், ஒரு ஆக்டிவிட்டி இருக்கும். அதை நீங்க ஸ்பிரிச்சுவலா கண்ணோட்டத்தில் பார்த்தா மட்டும்தான் புரியும், வெளிப்படையா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. இப்போ பாருங்க, அவர் அதோடைய அர்த்தம் என்னன்னா, இப்போ நோவா இருக்கிறாரு. நோவா முழு பூமியும் கெட்டு போயிருக்குது. அந்த வசனம் சொல்லுது அதே ஆறாம் அதிகாரத்துல, பூமியானது கொடுமையினால் நிறைந்திருந்தது, பூமி சீர்கேடாய் இருந்தது, அத்தனை பேரும் தங்கள் வழிகளை கெடுத்து கொண்டார்கள். அப்படிதான் இருக்கு. ஆனால் இதுதான் கனி கொடுக்க முடியாத காலம், கனியே இல்லை, நோ சீசன், நீதிமானா இருக்க வாய்ப்பே இல்லை. அவைகளுக்கு நடுவுல ஒரே ஒரு கனி இருக்கிறது, நோவா நீதிமானாக இருந்தார். அல்லேலூயா. இன்னைக்கு பல நேரத்தில் நாம என்ன செய்யறோம்னா, இந்த சுத்தி இருக்கிற சுச்சுவேஷனை வச்சு தான் நம்ம ஒரு கணக்கு போடுறோம். என்ன சொல்றோம், நான் நல்லா தாங்க இருந்தேன், அந்த ஏரியாவுக்கு போன பிறகு தான் கெட்டு போயிட்டேன். என் பிள்ளை நல்ல பிள்ளை தான், அந்த காலேஜுக்கு போன பிறகு தான் கெட்டு போச்சு. எங்க இவர் ரொம்ப நல்லவர் தான், அங்க வேலைக்கு போன பிறகு தான் கெட்டு போனாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் வந்து சூழ்நிலையினால கெட்டு போகிறேன்னு சொல்றோம். ஆனா பைபிள் சொல்லுது, உலகமே தப்பா இருந்தாலும் நீ நீதிமானாக நான் நீதிமானாகத்தான் இருக்க வேண்டும். அதை தான் அவர் எக்ஸ்பெக்ட் பண்றார். நாம ஒரு வசனம் இருக்கு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பரலோக ராஜ்யம் புளித்த மாவுக்கு ஒப்பாய் இருக்கிறது. பைபிளை பொறுத்த வரைக்கும் புளித்த மாவு என்பது ஒரு நெகட்டிவ் பேரபிள், அதாவது எதிர்மறையானது. ஏன்னா புளித்த மாவுனா என்ன அர்த்தம்னா, கள்ளோபதேசத்துக்கு அடையாளமா ஆண்டவர் சொல்வாரு. அவரோட அர்த்தம் என்னன்னா, it's a negative parable. அதாவது அது வந்து ஒரு கள்ள உபதேசத்துக்கு, அது கள்ள உபதேசம் பயங்கரமா பரவும். புளித்த மாவுனா என்ன அர்த்தம், இங்க இருக்கிறவங்களுக்கு அது புரிய வாய்ப்பு இல்லை. நமக்கு ஈஸியா புரியணும்னு சொன்னா, இந்த தயிர்ல உர ஊத்துவீங்க தெரியுமா? இப்போ அதுவும் மூத்திரத்துல எல்லாம் பேக்கெட் ஆகி போச்சு.
அந்த ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தயிர் பால் உர ஊத்துறதுங்கிறது ஒரு கான்செப்ட். நைட்டு பக்கத்து வீட்டில் போய் கடன் வாங்குறது ஒரு கான்செப்ட். அதில் பக்கத்து வீட்டில் தயிர் உர ஊத்துறதுக்கு எல்லாம் வாங்கியிருக்கீங்களா? எனக்கு வேலையே நைட்டில் அதான் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, போய் பக்கத்து வீட்டில் கொஞ்சம் தயிர் இருந்தால் வாங்கிட்டு வாம்பாங்க. அதை கொண்டாந்து நம்ம பால் ஊற்றுனோடனே அது நல்ல கிடைக்கும். இப்போ எல்லாம் பாக்கெட் பால் தானே கிடைக்குது, பாக்கெட் தயிரும் கிடைக்குது, பாக்கெட் பாலும் கிடைக்குது. ஸோ இப்போ உங்களுக்கு தெரியாது. ஆக்சுவலாக என்னென்னா, அந்த கொஞ்சம் தயிரானது ஒரு அரை லிட்டர் பாலோ ஒரு லிட்டர் பால்லையோ நீங்கள் போட்டுட்டீங்கன்னா மொத்த பாலும் என்னவா மாறிடும்? தயிராக மாறிடும். ஏன்னா அது உள்ள ஈஸ்ட்னு ஒன்று இருக்குது இல்லை, அதை அதை மாற்றுகிற தன்மை உடையது இல்லையா? கொஞ்சம் தயிரானது மொத்த பாலையும் தயிராக மாற்றுகிறது போல. அதை தான் அவர் வந்து அதில் சொல்றாரு, கொஞ்சம் புளித்த மாவானது மூன்று படி மாவை மாத்துகிறது போல இந்த கள்ள உபதேசமானது என்ன செய்யும்? யார் வழியாவது உள்ளே வரும், சபைக்குள்ள வரும். எங்கேயாவது யாராவது ஒருத்தர் கொண்டாந்து உள்ள வச்சிருவாங்க. இது பாஸ்டருக்கே தெரியாது. அப்புறம் பார்த்தா பத்து பேர் தனியாக போயிடுவான். என்னன்னு கேட்டால் அந்த கள்ள உபதேசம் நமக்கு தெரியாமையே உள்ள என்ன செய்யும்? பரவும். அதுக்கு ஈக்குவலாக கர்த்தர் எதை சொல்றாரு? பரலோக ராஜ்யத்தை சொல்றாரு. அவரோட அர்த்தம் என்னன்னா, பரலோக ராஜ்யம் நமக்குள்ள இருந்தால், நம்ம ஒருத்தருக்குள்ள இருந்தா போதும். எப்படி புளித்த மாவு நம்ம சுத்தி இருக்கிற எல்லாத்தையும் புளித்த மாவா மாத்துதோ, எப்படி அந்த புளித்த தயிர் தன்னை சுத்தி இருக்கிற பாலெல்லாம் புளித்த அந்த தயிராக மாத்துகிறதோ, அதே மாதிரி நமக்குள்ள இருக்கிற பரலோக ராஜ்யம் நம்மை சுத்தி இருக்கிற அத்தனை பேரையும் பரலோக ராஜ்யம் உடையவர்களாய் மாத்திரும். அவ்வளவு வல்லமை உள்ளது. அதுக்கு தான் அவர் சொல்றாரு, பரலோக ராஜ்யம் புளித்த மாவுக்கு சமானமாய் இருக்கிறது. இப்போ இந்த இடத்துல எடுத்துக்கோங்க, நாம எல்லாருமே நம்மளை சுத்தி இருக்கிற சூழ்நிலையை தானே சொல்றோம். அவங்க அந்த இடத்துல நான் போனதுனால தான் கெட்டு போயிட்டேன், அவங்களால தான் எனக்கு இந்த ப்ராப்ளம், அவங்க மட்டும் இல்லாம நான் வேற இடத்துல இருந்தா விழுந்திருக்கவே மாட்டேன். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, இந்த சுத்தி இருக்கிற சூழ்நிலையை குறித்து நாம் பேசவே கூடாதுன்னு பைபிள் சொல்லுது. முழுக்க கனி கொடுக்க முடியாத காலமாக இருக்கும். ஆனால் அதுல ஒரு கனி இருந்தா போதும், அந்த ஒரு நோவா இருந்தா போதும், முழு உலகத்தையும் காப்பாற்றி விட முடியும். இன்னொரு ஜெனரேஷனே உருவாக்கி விட முடியும், இன்னொரு உலகத்தை உண்டாக்க முடியும். அந்த ஒரு பேழைக்குள்ள ஒரு நோவாவை வைத்து மீண்டும் இன்னைக்கு வரைக்கும் எட்நூறு கோடி பேர் இருக்கிறோம், அத்தனையும் அந்த ஒரு பேழைக்குள்ள இருந்து வந்ததுதான். அல்லேலூயா. அப்ப அந்த ஒரு காரியம், அந்த சின்ன ஒரு பழம், ஆண்டவர் சொல்றார், ஒரு பழத்தை அவர் தேடினார் கனி ஒன்றும் இல்லாதபடியினாலே. இப்ப யோசிச்சு பாருங்க, நோவாவுடைய காலத்துல அவன் நீதிமானா இருந்தான்றது உண்மையானா, அதே குவாலிட்டி, சேம் குவாலிட்டி யாருக்கு இருக்கு? லோத்துக்கும் இருக்கிறது. லோத்து முழு சோதமும் கெட்டு போயிருக்கிறது. சோதம் எந்த அளவுக்கு இருக்குன்னா, நோவா காலத்துல உலகம் அழிவுக்கு வந்த மாதிரி லோத்துவின் காலத்துல சோதம் என்னவா வந்துருச்சு? அழிவுக்கு நேராக வந்துருச்சு. ஆனா வசனம் சொல்லுது, அவைகளுக்கு நடுவுல ஒருவன் நீதிமானாக இருந்தான் என்று வேதம் சொல்லுது. எப்படி அவன் அதுக்கு நடுவுல நீதிமானாக இருக்க முடிஞ்சிச்சு? அதுதான் ரொம்ப முக்கியம். எப்படி அவனால அதுக்கு முன்னாடி நீதிமானாக இருந்த முடிஞ்சிச்சு? அந்த அவன் சுத்தி இருக்கிற எதுவும் அவனை தொடாதபடி அவன் பார்த்துக்கிட்டான். எனக்கு ரொம்ப பிடிச்ச அந்த காரியத்தை நீங்க வாசிச்சு பாருங்க. அவன் எங்க உட்காந்துருக்கான்னு பாருங்க. பத்தொன்பதாம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகத்தை நீங்க வாசிக்கும் போது லோத்துவை சந்திக்க வருவாங்க. எனக்கு லோத்துக்கிட்ட அற்புதமான நீதிமான்களுடைய குவாலிட்டி எல்லாமே இருக்கும். பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் வாசிங்க.
அந்த இரண்டு தூதரும் சாயங்காலத்திலே சோதோமுக்கு வந்தார்கள். லோத்து சோதோமின் வாசலிலே உட்கார்ந்திருந்தான்.
லோத்து எங்க உட்கார்ந்திருந்தான்? சோதோமின் வாசலில். வீட்டு வாசல்ல இல்ல, எங்க உட்கார்ந்திருந்தான்? சோதோமின் வாசல்ல. ஊரை விட்டே வெளியே போயிட்டான். ஊருக்குள்ள பாவம் இருக்குது, அவன் என்ன பண்ணிட்டானா ஊரை விட்டு வெளியே போயிட்டான். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பல நேரத்துல நம்ம கிட்ட இருக்க பிரச்சனை என்னன்னா, இப்போ அதுக்கு நடுவுல உட்காந்துக்கிட்டு நம்ம பரிசுத்தமா வாழ்றதுங்கிறது ஒண்ணு இருக்கு. சில பாவத்துக்கு பைபிள் எதிர்த்து நிக்க சொல்லுது, சில பாவத்துக்கு பைபிள் விலகி ஓட சொல்லுது. நம்ம ரெண்டுத்தையும் டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்க்கணும். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், ஆனா சில பாவத்துக்கு விலகி ஓடுங்கள். இப்ப நம்ம கிட்ட பிரச்சனை என்னன்னா, பிசாசுக்கு விலகி ஓடுவோம், பாவத்தை எதிர்த்து நிற்போம். நான் சொல்றது உங்களுக்கு புரியலையா? நல்லா கவனிங்க, ப்ராக்டிக்கலா யோசிச்சு பாருங்க. பிசாசு நம்மளை கண்டு ஓடணும். அத்தாரிட்டி நம்ம கிட்ட இருக்கு. ஆண்டவர் பிசாசின் தலையை நசுக்கிட்டாரு. இப்ப நம்ம கிட்ட அந்த அத்தாரிட்டி கொடுத்துட்டாரு. நியாயமா பிசாசுக்கு நம்ம என்ன செய்யணும்? எதிர்த்து நிக்கணும். நம்மால் பார்த்தீங்கன்னா பிசாசை கண்டா இவன் பயப்படுவான். இவங்க சொல்லுவாங்க, நைட்டு கருப்பா ஒன்று அப்படியே ஆடிக்கிட்டே இருந்துச்சு, நைட்டெல்லாம் தூக்கம் இல்லை. ஏன் இல்லை? நியாயமா நீங்க தான் தூங்கி இருக்கணும், பிசாசு தான் முழிச்சு இருந்திருக்கணும். யோசிச்சு பாருங்க, நீங்க சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய பிள்ளையா இருக்கும் பட்சத்தில் எப்படி பிசாசு உங்ககிட்ட வரும்? இயேசு சொல்றாரு, உலகத்தின் அதிபதியானவன் என்னிடத்தில் வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில். உங்ககிட்ட ஒண்ணும் இல்லைன்னா பிசாசு வராது. ஏதாவது இருந்தாதான் இங்க பிரச்சனையே. நம்ம வீட்டுக்குள்ள கொஞ்சம் எறும்பு வருதுன்னா எங்கேயோ ஒரு இடத்துல ஸ்வீட் இருக்குன்னு அர்த்தம். ஒரு இடத்துல வந்து ஏதோ ஒரு என்ன சொல்றது, எலியோ ஏதோ ஒன்று பூனையோ வருதுன்னா ஏதோ ஒரு மாம்சம் அதுக்குள்ள இருக்குன்னு அர்த்தம். எதுவுமே இல்லைன்னா ஏன் வரப்போகுது? இன்னைக்கு பெரிய நம்ம ஆட்கள் பிசாசை ஏத்து நிக்கணும்னு சொன்னா பிசாசுக்கு பயப்படுற ஒரு பெரிய கூட்டம் இருக்கு. அது வந்துருமா, இது வந்துருமா, அதை செஞ்சிருமா, இதை செஞ்சிருமா. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள்னு இருக்க. அதே நேரத்துல பாவத்துக்கு என்ன செய்யணும்? விலகி ஓடணும். இவங்க பாவத்தை ஏத்து நின்றுட்டு இருப்பாங்க. அந்த இடத்துக்கு போகாதன்னா போகக்கூடாது. அங்க ஒண்ணு நிக்குது, நீ வீழ்ச்சி அடைகிறன்னா அதுகிட்ட போகக்கூடாது, அதுகிட்ட பேசாதன்னா பேசக்கூடாது. பிசாசுக்கு நல்லா தெரியும், கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, மாம்சத்தின் இச்சை இருக்குன்னா அங்க போகாதன்னா போகக்கூடாது. சில விஷயத்துக்கு மாம்சத்துக்கு நீங்க என்ன செய்யணும்? அங்கேயே நின்றுகிட்டு நீங்க என்ன செய்ய முடியாது, ஜெயிக்க முடியாது. இது ரெண்டும் நடக்கும். இப்ப இந்த இடத்துல பாருங்க, லோத்து ஏன் வாசலில் உட்கார்ந்திருந்தான்? வசனம் சொல்லுது, சாயங்காலத்திலே அந்த தூதர்கள் வரும்போது லோத்து சோதோமின், ஏன்னா உள்ளுக்குள்ள எல்லாவனும் ஓரின சேர்க்கைக்காரன், உள்ளுக்குள்ள அத்தனை பேரும் ஹோமோசெக்சுவாலிட்டி. இப்ப இவனால அந்த இடத்துல என்ன செய்ய முடியாது, இவனால என்ன செய்ய முடியாது, உட்கார முடியாது. உட்கார்ந்தானா இவன் கதை கந்தலாகி போயிடும். அதனாலதான் லோத்து சோதோமின் ஊரை விட்டு வெளியே வந்துட்டான். ஊரை விட்டு வெளியே வந்து என்ட்ரன்ஸ்ல உட்கார்ந்து இருக்கிறான். இதுதான் நீதிமானுக்குரிய குணாதிசயம். ஒரு பாவம் நடக்குதுன்னா அங்க உட்காந்துக்கிட்டே அதை போராடி ஜெயிக்கிறது அல்ல, அந்த இடத்த விட்டு புறப்பட்டு போயிடணும், அந்த இடத்த விட்டு விலகிடணும். அவன் ஊரை விட்டு வெளியே வந்துட்டான். யோசிச்சு பாருங்க, மனைவி பிள்ளை எல்லாம் வீட்டுக்குள்ள இருக்குது, ஆனா இவன் என்ன செஞ்சுட்டான்? ஊரை விட்டு வெளியே வந்து உட்காந்துருக்கிறான். எப்பேற்பட்ட ஆள் பாருங்க, பெரிய கோடீஸ்வரன். அதான் ரொம்ப முக்கியம். யார் இவன்?
பெரிய கோடீஸ்வர, இவனுடைய ஆஸ்தியை பூமி தாங்கக்கூடாததாக இருந்தது அப்படிதான் பைபிள் சொல்லுது. அதனாலதான் இவன் சோதோமுக்கே போனான். இவன் ஏதோ இல்லாதப்பட்ட ஏழை பழம்லாம் கிடையாது, விட்டுட்டு போய் ரோட்ல உட்காந்துருக்கிறதுக்கு. அவங்ககிட்ட கோடி கணக்கில் பணம் இருக்கு. ஐ மீன் அந்த அளவுக்கு பணம் இருக்கிறது. ஆனா எல்லாத்தையும் தூக்கி ஓரமா போட்டு என் ஆத்மா எனக்கு ரொம்ப முக்கியம், இதை நான் பாதுகாக்கணும்னு சோதோமின் வாசலில் போய் அவன் உட்கார்ந்திருந்தான். அதுதான் அவன் நீதிமானுக்குரியதான குணாதிசயம். பல நேரங்களிலே நாம் பாவத்தை வெறுக்கிறோம், ஆனால் அதை விட்டு தூரமாய் போக மாட்டேங்கிறோம். இந்த வருகையில நீங்க போகணும், பாதுகாக்கப்படணும்னா பாவத்தோடு கூட இருந்து போராடுவதனால் உள்ள காரியம் அல்ல. அதை விட்டு என்ன செய்யணும்? தூரமா போகணும். அதை விட்டு நீங்க கொஞ்சம் தூரம் போயிடணும். பாருங்க, ஆசாரிப்பு கூடாரத்தை எடுத்து மோசே தூரமா போட்டாரு. ஏன் தூரமா போட்டாரு? ஆண்டவரே சொல்றாரு, உங்கள் நடுவிலே வாசம் பண்ணும்படி எனக்கு ஒரு வாசஸ்தலத்தை ஏற்படுத்து. போட்டாரு. பார்த்தாரு, ஒரு பிரச்சனை வந்துச்சு. பிரச்சனை வந்த உடனே மோசேக்கு நல்லா தெரியுது, இந்த பயலுள்ள திருத்த முடியாது. யாரை திருத்த முடியாது? இவனுங்களை திருத்த முடியாது. அதனால என்ன பண்ணிடுவோம்? கர்த்தரை கொண்டு போய் தூரமா வச்சிருவோம். ஏன்னா இவரையும் வச்சுக்கிட்டு இவனுங்களையும் வச்சுக்கிட்டு இருந்தா இவர் பரிசுத்தமானவர், அவனுங்க அசுத்தமானவனுங்க. இவனுங்க உதைக்கு மேல உத வாங்கிக்கிட்டே இருப்பானுங்க, செத்துக்கிட்டே இருப்பானுங்க. ஏன்னா இது ஹை வோல்டேஜ் சுத்தி இருந்துட்டா இவர் என்ன பண்றாரு? டிரான்ஸ்ஃபார்மர் தூக்கி வெளியே போட்டாரு. பெரிய டிரான்ஸ்ஃபார்மர் இவரு, இவர் பயங்கரமான ஹை வோல்டேஜ் கொண்டு போய் டிரான்ஸ்ஃபார்மரை வெளியே வச்சுட்டாரு. ஏ எவ்வளோ பரிசுத்தமா இருக்கிறோம், நீ மட்டும் அங்க போ. ஏன்னா நீ இங்கேயும் இருந்துகிட்டு கண்ணுக்குட்டியும் செஞ்சுக்கிட்டு இங்கேயும் புசித்து குடித்து விளையாடி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, நடுவில் என்ன இருக்குது? ஆசரிப்பு கூடாரம் இருக்குது. அதை அது வந்து தொட்டினா ஷாக் அடிக்குது. இவர் பார்த்தார், வேற வழியே இல்லை, இவனுங்களை திருத்த வழியே இல்லை, ஆசாரிப்பு கூடாரத்துக்கு வெளியே போட்டாரு. இந்த கேப் இருக்குல்ல, டிஸ்டன்ஸ், தேவனுக்கும் அதுக்கும் நடுவில் உள்ள டிஸ்டன்ஸ், இது ஸ்பிரிச்சுவலி இருக்கணும். நமக்கும் பாவத்துக்கும் நடுவில். அன்னைக்கு அவங்களுக்கு தேவனுக்கு நடுவில் இருந்துச்சு, இன்னைக்கு நமக்கும் பாவத்துக்கும் நடுவில் சில காரியங்கள் உங்களை விட்டு பலகீனமா இருக்குதா? மேக் டிஸ்டன்ஸ், தள்ளி ஓரம் போட்டுருங்க, கொஞ்சம் ஓரமா போய் உட்காந்துருங்க. அங்கேயே உட்காந்துட்டு நான் ஜெயிப்பேன், அங்கேயே உட்காந்து ஜெயிப்பேன், ஜெயிக்க முடியாது. வீழ்ச்சி தான் அடையும். ஆ, உலகத்தில் இருக்கிறவன் உங்களில் இருக்கிற பெரியவர், உண்மை. உலகத்தில் இருக்கிறவர் நம்மில் இருக்கிறவர் பெரியவர். அவர் உணர்த்த செய்வாரு. அந்த உணர்த்தல் என்னவா இருக்கும்னா போன்னு சொல்றதா இருக்கும். இந்த இடத்த உனக்கு லைக் பட, அவருக்கு சொல்லுவார், இந்த இடம் உனக்கு என்ன செய்யாது, லைக் படாது, போயிடு பண்ணா போயிடுங்க, அதான் நல்லது. நான் சொல்றது எது உங்களுக்கு வீழ்ச்சிக்கு காரணமாக இருக்கிறதோ அந்த பாவத்தை விட்டு make a distance, make a gap, அது ரொம்ப நல்லது. அதுதான் உங்களை பாதுகாக்கும். லோத்து ஒரு நீதிமான், அதை செய்கிறார். அந்த நீதிமானுக்குரிய குணாதிசயம். இப்ப பாருங்க, இதே காரியத்தை நோவாவும் செய்வாரு. வசனம் சொல்லுது, நோவா தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இவன் இவங்களோட வாழல, அவரோட வாழ்ந்துட்டு இருக்கிறான். அந்த அந்த டிஸ்டன்ஸ், அந்த கேப் இவங்களுக்கும் அவனுக்கு நடுவில் வந்துருச்சு. பூமி கொடுமையினால் நிறைந்திருக்கிறது, பூமி சீர்கேடா இருக்கு. இவன் பூமியை பார்த்து சொல்லல, இதனாலதான் காரணம், இதான் காரணம், இதான் காரணம்னு சொல்லிட்டே இல்லை. உங்கள் வீழ்ச்சிக்கு நான் எப்பவும் சொல்கிறேன், உங்கள் வீழ்ச்சிக்கு அந்த பழம் காரணம் அல்ல, அந்த பழத்தை பார்த்த உங்க பிரச்சனை தான். உங்க அந்த பாம்பு பேச்சை கேட்டதுதான் பிரச்சனையே. நீங்க மரத்து மேல என்ன செய்ய, இப்ப ஆண்டவர் என்ன பண்ணிருக்கணும், மரத்தை வெட்டியில போட்டிருக்கணும் இல்லையா? இல்லைன்னா உங்களெல்லாம் கொன்னு இருக்கணும். அவர் ஒண்ணுமே செய்யல, அந்த மரத்தை அப்படியே தானே வச்சிருக்கிறார், நன்மை தீமை அறியத்தக்கதை வச்சிருக்கிறார் தானே. காரணம் என்னன்னா, பழத்தினால ப்ராப்ளம் இல்ல, பழத்துக்குள்ள பாவம் இருக்குது, அதை சாப்பிடாம இருக்குது உங்க கையில தான் இருக்குது. நீங்க எவ்வளவு டிஸ்டன்ஸ் உங்களை பண்ணிக்கிறீங்களோ அவ்வளவு நல்லது.